ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத ஒரு துயரமான செய்தி தாங்க இப்போ வந்திருக்கு. அது என்னென்னா, மல்லி இதுக்கு தூக்கு மாட்டிக்க போகிறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வாழவே பிடிக்கல. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று யாராச்சும் ஒன்று அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்பவே மனவேதனையாகி நம்ம இனிமேல் வாழவே தகுதி இல்லை, நம்ம எதுக்காக வாழணும், யாருக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவே ஏற்றுறாங்க. இதனால் அவங்க அண்ணன் வீட்டுக்கு கூட போகாமல் நேராக அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வந்து வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க அவங்களோட மன கஷ்டத்தை எல்லாத்தையும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அழுதுட்டு இருந்த அவங்க இருந்துக்கிட்டு திடீர்னு பார்த்தா ஒரு போஸ்ட் வருது. என்ன போஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அதில் வந்து கொரியரில் ஒரு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்திருக்கு. யார் அனுப்பிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்திருக்கா இல்லை அந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் குழப்பமா இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் மல்லி பேருக்கு தான் வந்திருக்கு. அமிச்சது யாருன்னு தெரியுமா? அதுதான் ஒரு சஸ்பென்ஸ். விஜய் தான் அமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் இல்லை, அமிச்சது விஜய். இந்த விஜய் வந்து அனுபவே கிடையாது. ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி தான் அனுப்பியிருக்காங்க. ஆனால் அது தெரியாமல் இவங்க வந்துக்கிட்டு ஏதோ ஏதோ நினச்சிட்டு இருக்காரு. ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே இனிமேல் நான் வாழவே கூடாது, இந்த வீட்டை விட்டு தான் என்னை துரத்துனாங்க, என்னைக்கு இருந்தாலும் விஜய் மனசில் நான் தான் இருக்கேன், என்னைக்காச்சும் நம்ம போய் அவங்க கூட சேர்ந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு நம்பிக்கையில் இருந்தால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க நம்பிக்கையை கைவிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லைங்க. அவங்க இனிமேலும் வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு கயிறு எடுத்து ஃபேனில் மாட்டுறாங்க. கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து யாரோ கதவை திறக்கிற சவுண்டு கேட்குது. யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது இவங்க காதில் விழலை. அதனால கொஞ்ச நேரமாக அவங்க நின்றுட்டு இருந்தவங்க திடீர்னு தூக்கு கயிறில் மாட்டிக்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து குடுகுடுன்னு ஓடி வந்த இவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு, மல்லி என்ன பண்ணுற தங்கம், என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இவ்வளோ கஷ்டம், நீ எப்போ வீட்டுக்குள்ளே வந்த, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவளை தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் கயிறை கழட்டி நெருப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் அவ கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. எதனால மல்லி இப்படியெல்லாம் பண்ணுற, நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டா எல்லாமே சரியாக போயிடுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிருக்காங்க. உடனே இல்லை பெரியம்மா, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் எதுக்காக வாழணும், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன், என் வாழ்க்கையில் என்னென்னவோ சதிக்கு மேலே சதியாக நடந்து யாரோ நினச்சி தான் நடந்தது தவிர நான் நினச்சது எதுவுமே நடக்கிறதில்லை. என் வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக நிற்கிது. நான் வந்து மல்லின்ற ஒரு அடையாளத்தை விட்டுட்டு விஜய்க்காகவும் வெண்பாக்காகவும் என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன். ஆனால் அது அவங்க உச்சி கூட யோசி பார்க்காம எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க. வந்து டைவர்ஸ் நோட்டீஸா என்ன போல சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க டைவர்ஸ் நோட்டீஸ் தான் அனுப்பிச்சிருக்காங்க. நீ வந்து மாப்பிள்ளை தான் இதை அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக அவர் அனுப்பிச்சிருக்கவே மாட்டார். அந்த வீட்லேயே ரெண்டு கேடுகட்ட கேரக்டர் இருக்குதுங்களே, அந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அவங்க தான் இதை அனுப்பியிருப்பாங்க. நீ நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை, நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும், அப்படியா, எனக்கு நான் எப்படி நம்புறது, இவர் கையெழுத்து போட்டிருக்காரு, அப்படி இல்லாமல் எப்படி அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அது அவங்க தான் போட்டிருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக அந்த ராஜேஷோ ரஜிதோ ஏதோ ஒரு கேக் மாதிரி வேலை பண்ணி தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காளுங்க. அது தெரியாமல் நீ மாப்பிள்ளை தப்பாக நினைக்காத, இனிமேலும் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்க மாட்டேன், விஷம் குடிக்கிறது, தூக்கு மாட்டிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கெட்ட முடிவுகளும் எடுக்க மாட்டேன், என் மேலே சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, இல்லைன்னு வச்சுக்கோங்க என்னை நீ இதோட லாஸ்ட்டு பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிடுறாங்க. இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேராக அந்த ரஞ்சிதா கிட்ட போய் நியாயம் கேட்க போகிறாங்க. என்ன ரஞ்சிதா இது டைவர்ஸ் நோட்டீஸ் யார் அனுப்பிச்சது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அந்த நேரம் பார்த்து விஜய் வந்துடுறாங்க. என்ன சத்தம் இங்கே அப்படின்னு கேட்டு கேட்டால், இல்லை இவங்க வந்து ஏதோ தேவையில்லாம பேசினுக்கிறாங்க, என்னன்னு கேளு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை தம்பி இவங்க வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், என்னது டைவர்ஸ் நோட்டீஸா, யாருக்கு யார் அனுப்பிச்சா? நீங்கள் தான், வேறு யார், நீங்கள் தான் மல்லிக்கு அனுப்பிச்சிருக்கீங்களே தெரியலையா அப்படின்னு. நான் அனுப்பலை, சத்தியமாக இல்லை அப்படி இப்படின்னு சொல்ல, நீங்களாம் அனுப்புறீங்க ஆனால் நீங்கள் அனுப்பலை, உங்கள் அக்கா அனுப்பியிருக்கா, அவள் வந்து மல்லி வந்து தப்பாக நினச்சிருக்கா, நீ தான் அனுப்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு தான் அவள் அழுதுகிட்டே இருப்பா சொல்லு. ஏற்கனவே இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுல அவள் மனசு கதறி கதறி அழுறது எனக்கு மட்டும் தான் கேட்குது. ஆனால் இப்போ அதுக்கு மேலே அவளுக்கு கஷ்டத்தை கொடுத்தீங்கன்னா அவள் என்னதான் பண்ணுவா சொல்லுங்கள். இதுக்கு மேலே என் பொண்ணுக்கு கஷ்டத்தை கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. அவளை வாழதான் இல்லைனாலும் வாழ்கிறதுக்கான வழியை வச்சு விடுங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து அவளை நச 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 நசன்னு நோண்டினே இருக்காதீங்க. உங்கள் அக்காவை என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு செம்ம கேள்வி கேட்குறாரு. என்னக்கா நினச்சிட்டு இருக்க நீ, ம் நினச்சது எல்லாமே நடந்துடணுமா, என்ன தான் பண்ணுற நீ, எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் நீ தான் முடிவு எடுக்கிற, நான்லாம் எந்த முடிவும் எடுக்கக்கூடாதா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தீட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும், யார் யார் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.